அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவலைப்படி உயர்வு மற்றும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி உயர்வு மற்றும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முதலாவதாக தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் அகவலைப்படி உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 55% உள்ள அகவலைப்படியை 1/7/2025 முதல் 58% உயர்த்தி வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழ்நாட்டு மக்கள் நலனில் அன்பும் அக்கறையும் கொண்ட பல சிறிய முன்னோடி நலத்திட்டங்களை தீட்டி தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகின்றது. மக்களுக்காக வகுக்கப்படும் பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டுவதிலும் அத்திட்டங்களை முழுமையாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் களப்பணியாற்றுவதிலும் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள். அத்தகைய அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலனை இவ்வரசு கருத்தில் கொண்டு மாநில அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறும் வகையில் மு.க. ஸ்டாலின் 1/7/2025 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்றிய அரசு அறிவித்துள்ள அகவலைப்படிக்கு இணையாக உயர்த்தி வழங்க ஆணையிட்டுள்ளார்கள். இதனால் தற்போது 55% உள்ள அகவலைப்படி 3% உயர்த்தப்பட்டு 1/7/2025 முதல் 58% உயர்த்தி வழங்கப்படும். இந்த அகவலைப்படி உயர்வால் சுமார் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் ஆண்டு ஒன்றுக்கு அரசுக்கு ரூபாய் 1829 கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் நலன் கருதி இதற்கான கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்யும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம். இந்த நிலையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். எனவே இந்த கோரிக்கைகள் குறித்து தமிழக அரசு ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.